மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. நற்றுணையாவது நமசிவாயமே. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த காணொலியில் நம்ம குரு பயிற்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் குரு பகவான் யார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கலாம். 9 நவகிரகங்களில் குரு பகவான் முதன்மையான சுபகிரகம். செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், பதவி, உயர் பதவி, பல சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகங்களில் குரு பகவான் முதன்மையானவர். அத்தகைய குரு பகவான் 1/5/2024, அதாவது தமிழ் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர இருக்கிறார். குரு பெயர்ச்சிக்கு உண்டான பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பகவான் rishaba rasi 2ஆம் இடம், அதாவது தனஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்கார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருமளவு சிறப்பாக கொண்டு செல்வார். பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். மக்கள் ஆடை ஆபரண அணிகல சேர்க்கை, பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு, நல்ல பல முன்னேற்றங்களை காண்பாங்க. நல்லாவே இருக்குது, சிறப்பாகவே இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பார்வை காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவத்துறையில் நோய்களுக்கு புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி புது மருத்துவ உபகரணங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நீதித்துறை சில நிர்பந்தத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடினமான சூழ்நிலையை சந்திப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அவ்வாறு பார்க்கக்கூடிய குரு பகவானால் நோய் நொடிகள் குறைந்து மக்கள் சுபிஷமான வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெருமளவு நன்மை தான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறார். அப்படி பார்க்கும்போது தொழில் துறையில் புரட்சியும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இயந்திர சம்பந்தமான, கச்சா எண்ணெய் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களையும் பெறுவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தங்கம், வைர நகைகளுடைய விலை உயர்வு அதிகமாகவே இருக்கும். சாமானியர்கள் வாங்க முடியாத அளவுக்கு உயரப்போகுது. இதுதான் வந்து 2024ஆம் ஆண்டிற்கு ஆன குரு பெயர்ச்சியின் பொது பலன்கள். இதற்கு அடுத்தது அப்படியே வந்து பார்க்கும்போது மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
ரிஷப ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர இருக்கிறார். ஜென்ம ராசிக்கு வர்றது வீண் அலைச்சல்னு சொல்லுவாங்க. ஆனால் வீணான அலைச்சல் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கிறதுக்காக தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ பணி நிமித்தமாகவோ அலையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றிக்கு பாதை வகுக்கக்கூடிய அலைச்சலாக தான் இருக்கும். அதோட குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறது உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழப்பமான மனநிலையிலிருந்து தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் வாரி வழங்குவார். குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறது மிகவும் சிறப்பு. பிள்ளைகளுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். பள்ளி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மேல் படிப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். அதிக மதிப்பெண் பெற்று சிறப்பான முறையில் தேர்ச்சி பெறுறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் சுபமாக வாரி வழங்குவார். அதோட வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருடைய பிள்ளைகளுக்கு ஏற்படும். அதுவும் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து கேது பகவான் அமர்ந்திருக்காரு. ராகு பகவானுடைய பார்வை இருக்கிறனால குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் அவர்களுடைய வெளிவட்டார தொடர்புகளை கொஞ்சம் கண்காணிப்பில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ யாரும் பாதை மாதிரி போயிடக்கூடாது இல்லையா? இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அதனால் வந்து பிள்ளைகள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருங்க. ரிஷபராசிக்காரவங்க நிறைய பேருக்கு வந்து 30 வயசாச்சு, 35 வயசாச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கவலையோடு இருப்பீங்க. அந்த கவலைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில இருந்து திருமண ஸ்தானமான 7ஆம் இடத்தை பார்க்கிறது சிறப்பு. இதனால் வர தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். காதல் திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கு இது அனுகூலமாக இருக்கும். பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு உங்களுடைய திருமணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். அதோடு திருமணமாகி புத்திர பாக்கியங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குரு பகவானுடைய அருளால் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அனுகூலமான நேரம் உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்குள்ள உறவு வந்து சுமூகமாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். மனைவி வீட்டாருக்கும் அவர்களுடைய வீட்டிலேயும் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அனுகூலமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கார். திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லாமல் படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்து இருப்பாங்க. அவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைத்து பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பு உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியான குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அது ஒரு கொஞ்சம் ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதாவது வாகனங்களில் போகும்போது, போக்குவரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அப்படி கவனமாக செயல்பட்டீங்கன்னா விபத்துகள் ஏற்படாமல் தவிர்த்துக்கலாம். அது ஒன்று பார்க்கணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். நம்மளுக்கு என்ன விதமான நன்மைகள் நம்ம இந்த பிறவியில் கிடைக்கும், என்ன விதமான பாக்கியங்கள் இந்த பிறவியில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய இடம் 9ஆம் இடம். அது தந்தை ஸ்தானம் கூட. அந்த தந்தை ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வையிடுறது தந்தைக்கு ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும்.
அதோட பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது தீரும். அதாவது பூர்வீக சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு உங்களுக்கு சேர வேண்டிய பங்குகள் வந்து சேரும். உத்தியோகம் சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் வந்து வேலையில் வேலை பளு பணி சுமை அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் 10ஆம் இடத்துல ராசிப்படி பார்க்கும்போது சனீஸ்வர பகவான் அங்கே இருக்கார். சனீஸ்வர பகவான் அங்கே இருக்கும்போது உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடுறது இயல்பு தான். அதனால் எந்த பாதகமும் இல்லை. ஆனால் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் இதே மாதிரி தான் பணிச்சுமை கூட லாபங்கள் அதிகரிக்கும். அதனால் வந்து நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு உண்டு. ஜென்ம குருவாக இருந்தாலும் ஆடை ஆபரண அணிகலன்கள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். நல்ல சுவையான உணவு, அறுசுவை உணவுகளை உண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மன மகிழ்ச்சியான வாழ்க்கையை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனால் ஜென்ம குருன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. வளமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. சிறப்பான யோக பலன்களை நீங்கள் பெறுறதுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, மகாலட்சுமி. இந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கிட்டே வந்தீங்கன்னா வளமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. அதோடு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் உடல் வலிமையும் கொடுக்கும். நவகிரகங்களில் குரு பகவான் வழிபாடு மேல்மேலும் சிறப்பான பலன்களை பெற உங்களுக்கு உதவும். மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறக்கூடிய திசாபுக்தி பலன்களுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ குறைவாகவோ நடக்கும். அதாவது 6, 8, 12 கூடிய திசை, பாதகாதிபதி திசை இதெல்லாம் நடந்தால் குறைவான பலன்களும், உங்கள் ஜாதகப்படி யோகமான கிரகத்தினுடைய திசாபுக்திகள் நடந்தால் அதிகமான நற்பலன்களை நீங்கள் அடையலாம். சுபம். நன்றி, வணக்கம்.